வணக்கம். அறம் செய்ய விரும்பு. ஆமா, நாங்க இதுதான் ஒன்னாம் வகுப்புல இருந்து படிக்கிறோமே. ஒன்னாம் வகுப்பு முதல் அரிச்சுவடி பாடமே அறம் செய்ய விரும்பு தானே, ஆத்திச்சூடி தானேன்னு எல்லாருமே நினைக்கலாம். அந்த ஒரு வரியை நம்ம படிக்கிறோம், எல்லாத்துக்கும் மனசுல இருக்குது. தமிழ் படிச்சவங்க எல்லாத்துக்கும் அறம் செய்ய விரும்பினா யாரு எழுதின பாட்டு என்னன்னு தெரியும். ஆனால் அதோட ஆழமான பொருள்களை யாருமே அறிந்து கொள்வதில்லை. இந்த ஆத்திச்சூடியும் அதே மாதிரிதான். அறத்தை செய்வதற்கு நம்ம விரும்பணும், விரும்பி அறத்தை செய்யணும், அதோட நின்னுறோம். ஆனால் அறம்னா என்ன, அதை எப்படி கை கொள்ளணும் அப்படின்றத நம்ம அடுத்து தேடி பாவகிறதில்லை. நம்ம தமிழ் சான்றோர்கள் அறத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில வாழ்வே நம்மளுக்கு அறமாக இருக்கணும். அதனாலதான் இல்வாழ்க்கையை கூட இல்லறம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. வடமரபுன்றது வேற. அவங்களோட தானம் தர்மம் அப்படின்னு அவங்க சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு வேண்டுதலுக்காக அல்லது நம்ம ஒரு பாவத்தை குறைப்பதற்காக அல்லது ஒரு புண்ணிய கணக்கை அதிகப்படுத்துறதுக்காக செய்யக்கூடியதாகவே இருக்கும். அவங்க மரபு நீங்க பாத்தீங்கன்னாக்கா எங்க போனாலும் ஒரு பிரதி உபகாரம் அல்லது நம்மளுக்கு அடுத்தது என்ன கிடைக்கும் அப்படின்றது மனசுல வச்சு செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனா தமிழர்களோட அறம் அந்த மாதிரி இல்லை. அறம்குள்ள நம்மளுக்கு ஒரு பொருளை அடுத்தவங்களுக்கு ஈவது மட்டுமல்ல, நம்ம நம்மளோட வரைமுறையான வாழ்க்கை நெறிமுறையை கூட அறம்தான். இதுதான் அறநெறியோட வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நம்ம வள்ளுவர் பொறாமை குணத்தோட இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, தீய சொற்களை, கடினமான நம்மளுக்கு அடுத்தவங்க மனசை புண்படுத்தக்கூடிய சொற்களை பேசாம இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் அறம்னு ஒரு திருக்குறள்ல சொல்லியிருப்பார். அதே போல் அறத்தை விலை பேசக்கூடிய மரபும் நம்மளுக்கு இல்லை. அறத்தை விலை பேசலாமா? அறம் நம்மளுக்கு கொடுக்கல் வாங்கல், அறம் கொடுக்கல் வாங்கல் பொருளாட்டவா அப்படின்னாக்கா அது இல்லை. இது தமிழ் மரபு, தமிழ் சிந்தனை. இப்ப இந்த இம்மையில இப்ப இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடியதெல்லாம் அடுத்து இறந்த கடைசியில மறுமை வாழ்க்கைக்கு அது பயன்படும். இப்ப செஞ்சா சொர்க்கத்துல நல்லா சுகமா இருக்கலாம் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக தமிழர்களுக்கு இல்லை.